வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் பல்கலைக்கழக சமூகம் இன்று போராட்டம், நீதியமைச்சருக்கு பகிரங்க மனு. குற்றவாளிகளின் பிம்பத்தை சுத்தப்படுத்தாதே, நாமலின் வருகைக்கு பிரித்தானியாவில் கடும் எதிர்ப்பு. அரசியல்வாதிகளின் அழுத்தம் காரணமாக லங்கா சீனி நிறுவன தலைவர் பதவி விலகல். இலங்கை விமானப்படையின் 75வது ஆண்டு நிறைவு கொண்டாட்டங்கள் குறித்த அறிவிப்பு. சபை நடவடிக்கைகளை தடுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, பிமல் ரட்நாயக்க கடும் பதில். இலங்கையின் மிகப்பெரிய சூரிய சக்தி பூங்கா ஹம்பாந்தோட்டையில் 2027இல் தேசிய மின்கட்டமைப்புடன் இணைக்க திட்டம். தொடர்வென விரிவான செய்திகள். நடைமுறையிலுள்ள பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கவும் பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் புதிய சட்ட வரைவை மீளப்பெறவும் வலியுறுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகம் இன்று பாரிய கையெழுத்து போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளது. பல்கலைக்கழக ஊழியர் சங்கம், ஆசிரியர் சங்கம் மற்றும் மாணவர் ஒன்றியம் ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இந்த அறப்போராட்டத்தின் ஊடாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் சார்பில் நீதியமைச்சருக்கு பகிரங்க மனு ஒன்று அனுப்பப்படவுள்ளது. 2024ஆம் ஆண்டு தேர்தலின் போது பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதாக தேசிய மக்கள் சக்தி அளித்த வாக்குறுதியையும் 2025ஆம் ஆண்டு செப்டம்பரில் ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரையொட்டி இந்த சட்டம் நீக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்ததையும் சுட்டிக்காட்டியுள்ள யாழ் பல்கலைக்கழக சமூகம் தற்போது முன்மொழியப்பட்டுள்ள புதிய சட்ட வரைவு அந்த நிலைப்பாட்டிற்கு முரணாக உள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த மனுவின் ஊடாக நடைமுறையில் உள்ள அடக்குமுறை சட்டங்களை உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் அடிப்படை மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயக உரிமைகளை பாதிக்கும் எந்தவொரு புதிய பயங்கரவாத சட்டத்தை கொண்டுவரக்கூடாது என்றும் யாழ் பல்கலைக்கழக சமூகம் ஒருமித்த குரலில் வலியுறுத்தியுள்ளது. எவ்வித கட்டுப்பாடுகளுமின்றி மக்களின் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையுடன் முன்னெடுக்கப்படவுள்ளது. பிரித்தானியாவின் புகழ்பெற்ற ஒக்ஸ்போர்ட் மற்றும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகங்களின் மாணவர் சங்கங்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ உரையாற்றுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள நிகழ்வுகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. தமிழ் சொலிடரிட்டி என்ற அமைப்பு இந்த கோரிக்கையை விடுத்துள்ளது. எதிர்வரும் 25 மற்றும் 27 திகதிகளில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்வுகள் குறித்து தமது கடும் அதிருப்தியை வெளியிட்டுள்ள அந்த அமைப்பு போர்க்குற்றங்கள், ஊழல் மற்றும் மனித உரிமை மீறல்கள் போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவருக்கு இத்தகைய கௌரவமான தளங்களை வழங்குவது அவரை அரசியலில் மீண்டும் நிலைநிறுத்தும் ஒரு முயற்சி என்று சாடியுள்ளது. இலங்கையில் தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை, ஊடகவியலாளர்கள் கடத்தல் மற்றும் பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணமான ராஜபக்ஷ குடும்பத்தின் பிம்பத்தை சுத்தப்படுத்தும் இடமாக கல்வி நிறுவனங்கள் மாறிவிடக்கூடாது என்றும் அந்த அமைப்பு தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. குறிப்பாக இனப்படுகொலையில் தப்பி பிழைத்தவர்களின் பிள்ளைகள் இந்த பல்கலைக்கழகங்களில் பயின்று வரும் நிலையில் இத்தகைய அழைப்புகள் அவர்களை மீண்டும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே இந்த இரண்டு நிகழ்வுகளையும் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் எனவும், அவ்வாறு ரத்து செய்ய தவறினால் மாணவர் அமைப்புகள் மற்றும் புலம்பெயர் சமூகத்தை ஒன்றிணைந்து பாரிய போராட்டங்களை முன்னெடுக்க நேரிடும் என்றும் அந்த அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. லங்கா சீனி நிறுவனத்தின் தலைவர் சந்தமாளி சந்திரசேகர் உள்ளூர் அரசியல்வாதிகளின் அழுத்தம் காரணமாக தனது பதவியிலிருந்து உடனடியாக விலகுவதாக அறிவித்துள்ளார். இதுகுறித்து கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்துல்நேந்திக்கு அவர் அனுப்பியுள்ள பதவி விலகல் கடிதத்தில், லங்கா சீனி நிறுவனம் ஒரு நட்டமடையும் அரசு நிறுவனம் என்பதால் அது கடுமையான நிதி மற்றும் ஒழுங்குமுறை கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டே இயங்க வேண்டியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தனது பதவிக்காலத்தில் நிறுவனத்தின் சட்ட விதிகளையும் சுற்றறிக்கைகளையும் மீறும் வகையிலான பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டதாகவும் அவற்றுக்கு இணங்க தானும் தனது சபையும் மறுத்ததால் சில மாகாண அரசியல்வாதிகளுடன் தொடர்ச்சியான மோதல் போக்கு ஏற்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சட்ட ரீதியான வரம்புகள் குறித்து மீண்டும் மீண்டும் விளக்கம் அளித்த போதிலும் சட்டத்திற்கு முரணாக செயற்படுமாறு உள்ளூர் அரசியல்வாதிகள் கொடுத்த அழுத்தம் காரணமாக நிறுவனத்தின் நேர்மையை பேணி பணிகளை தொடர முடியாதுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்தகைய சூழலில் நிறுவனத்தின் நலன் மற்றும் தனது தொழில்முறை அறங்களுக்கு அமைய பணியாற்றுவது சாத்தியமற்றது என்பதால் இந்த பதவியில் இருந்து விலகுவது அவசியமானது என அவர் அக்கடிதத்தில் மேலும் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை விமானப்படையானது எதிர்வரும் 2026 மார்ச் 2ஆம் தேதி தனது 75வது ஆண்டு நிறைவை பெருமையுடன் கொண்டாட அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளது. இதுகுறித்து உத்தியோகபூர்வ ஊடகவியலாளர் சந்திப்பு பத்திரமுல்ல அகுரேகுடையில் உள்ள விமானப்படை தலைமையகத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் விமானப்படை பிரதி தலைமை தளபதி ஏர் வைஸ் மார்ஷல் ஜிஹான் செனவிரட்ன, பெண் ஊடக பேச்சாளர் ஸ்குவாட்ரன் லீடர் இவோன் விதாரண மற்றும் விமானப்படை ஊடகப் பிரிவின் பதில் ஊடக பேச்சாளர் விங் கமாண்டர் சஞ்சீவ நாணயக்கார ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த விமானப்படை பிரதி தலைமை தளபதி ஏர் வைஸ் மார்ஷல் ஜிஹான் செனவிரட்ன, வான்பரப்பினை பாதுகாப்போம் என்ற குறிக்கோளுடன் கடந்த 75 ஆண்டுகளாக தாய் நாட்டிற்காக ஆற்றி வரும் அர்ப்பணிப்பு மிக்க சேவைகளையும் வரவிருக்கும் வைர விழா கொண்டாட்டங்களின் முக்கியத்துவத்தையும் விளக்கியுள்ளார். 1948இல் இலங்கை சுதந்திரம் பெற்ற பிறகு நிலவிய பாதுகாப்பு தேவையின் நிமித்தம் அப்போதைய அரச தலைவர்களின் முயற்சியினால் 1951 மார்ச் 2ஆம் திகதி ராயல் சிலோன் விமானப்படை நிறுவப்பட்டது. இந்த வரலாற்று மைல்கல்லை குறிக்கும் வகையில் தற்போதைய விமானப்படை தளபதியான ஏஆர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் பல பிரமாண்ட நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அதன் ஒரு அங்கமாக 27வது விமானப்படை சைக்கிள் ஓட்ட போட்டி உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு போட்டியாளர்களின் பங்கேற்புடன் 2026 பிப்ரவரி 27, 28 மற்றும் மார்ச் 1ஆம் திகதி ஆகிய திகதிகளில் நடைபெறவுள்ளது. இலங்கையில் சைக்கிள் ஓட்ட விளையாட்டை ஊக்குவிப்பதையும் சர்வதேச தரத்திலான போட்டியை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்ட இந்த பந்தயமானது தேசிய சைக்கிள் ஓட்ட சம்மேளனத்தின் விதிகளுக்கு அமைய நடத்தப்பட உள்ளது. மேலும் மார்ச் 7 மற்றும் 8 9ஆம் திகதிகளில் ரத்மலானை விமானப்படை தளத்தில் வான் சாகசங்கள் மற்றும் தொழில்நுட்ப அறிவை கொண்ட மாபெரும் கல்வி கண்காட்சி நிகழ்வு பொதுமக்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து விமானப்படை சேவா வனிதா பிரிவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட சிம்பொனி ஆஃப் லிங்க்ஸ் இசை நிகழ்ச்சி விமானப்படை ஈகிள்ஸ் ரேக் இசைக்குழு மற்றும் பிரபல பாடகர்களின் பங்கேற்புடன் மார்ச் 28ஆம் திகதி மாலை 7 மணிக்கு கொழும்பு நெல்லும் பொகுணவில் உள்ள மஹிந்த ராஜபக்ஷவின் அரங்கில் நடைபெறவுள்ளது. கடந்த 75 ஆண்டுகளாக இலங்கை மக்களை பாதுகாத்து வரும் இலங்கை விமானப்படை எதிர்காலத்திலும் தாய்நாட்டிற்கான தனது கடமையை செய்வனை நிறைவேற்ற தயாராக உள்ளது என்பதை இந்த வைர விழா நிகழ்வுகள் பறைசாற்றுகின்றன. அரசியல் காட்டுமிராண்டிகள் சபை நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிப்பதற்கு இடமளிக்க முடியாது. எதிர்க்கட்சித் தலைவர் முதலில் பாராளுமன்ற நிலையில் கட்டளைகளை கற்க வேண்டும். போதைப்பொருள் பாவனை தொடர்பில் பரிசோதிக்கும் நடமாடும் பேருந்து சேவையை பாராளுமன்றம் பக்கம் வரச் சொல்ல வேண்டிய நிலை காணப்படுகிறது என சபை முதல்வரும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் முதலில் பாராளுமன்ற நிலையில் கட்டளையை கற்க வேண்டும். காலையிலேயே ஏதாவது ஒன்றை குறிப்பிட்டுக் கொண்டு சபை நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்கின்றார். முன்வைக்கப்படும் விடயம் குறித்து விடயதானத்துக்கு பொறுப்பான அமைச்சர் தெளிவுபடுத்தல்களை முன்வைத்ததன் பின்னரும் குளறுபடிகளை ஏற்படுத்துகிறார். அரசியல் காட்டுமிராண்டிகளின் முறையற்ற செயற்பாடுகளால் பாராளுமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்க இடமளிக்க முடியாது. பாராளுமன்ற உறுப்புரிமையை காசுக்கு விற்பனை செய்தவர்கள் இன்று சபை ஒழுக்கம் பற்றி பேசுகிறார்கள். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வாகன அனுமதி பத்திரம் வழங்குவதில் காணப்பட்ட முறைகேடுகள் அண்மையில் வெளியிடப்பட்ட புதிய ஒழுங்கு விதிகள் ஊடாக திருத்திக் கொள்ளப்பட்டுள்ளன. சாரதிகள் போதைப்பொருள் பயன்படுத்தி வாகனங்களை செலுத்துவதால் தான் அதிகளவிலான விபத்துகள் இடம்பெறுகின்றன. பொது போக்குவரத்து சேவையை பாதுகாப்பானதாக மாற்றியமைப்பதற்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பொது போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. பொது போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் சாரதிகள் போதைப் பொருட்களை அதிகளவில் பயன்படுத்துகிறார்கள். இதனை கண்டறிவதற்கு நடமாடும் போதைப்பொருள் பரிசோதனை பேருந்து சேவை தற்போது ஈடுபடுத்தப்படுகிறது. இந்த பேருந்தை பாராளுமன்றம் பக்கம் வரச் சொல்லலாம். ஏனெனில் ஒரு சிலர் போதைப்பொருள் பயன்படுத்தியதை போன்று செயற்படுகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையின் வழிகாட்டலில் ஹம்பாந்தோட்டையில் நிர்ணயிக்கப்பட்டு வரும் 150 மெகாவாட் கொள்ளளவு கொண்ட நாட்டின் மிகப்பெரிய சூரிய சக்தி பூங்காவை பார்வையிடுவதற்கான விசேட ஊடக விஜயம் நேற்றைய தினம் நடைபெற்றது. இவ்கள விஜயத்தில் ஊடகவியலாளர்கள் உள்ளடக்கிய குழு ஹம்பாந்தோட்டை கொன்னோருவ பிரதேசத்துக்கு இந்த கள விஜயத்தை மேற்கொண்டது. இலங்கையின் எரிசக்தி வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்பு முனையாக ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் கொன்னோருவ கிராம உத்தியோகத்தர் பிரிவில் நாட்டின் மிகப்பெரிய சூரிய சக்தி பூங்கா கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 150 மெகாவாட் மின்சார உற்பத்தி திறனை கொண்ட இந்த பிரமாண்ட திட்டம் 2027ஆம் ஆண்டளவில் தனது முதலாவது மின்சார பங்களிப்பை தேசிய மின்கட்டமைப்புக்கு வழங்க தயாராகி வருவதாக சூரிய பூங்கா கட்டுமான பணிகளின் ஆலோசனை பொறியியலாளர் திலங்க பண்டாரா இந்த திட்டம் இலங்கையின் மீள்சுழற்சி எரிசக்தி இலக்குகளை அடைவதில் ஒரு பாரிய பாய்ச்சலாக அமையும் என தெரிவித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.